அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறது மிக மிக முக்கியமான ஒரு தகவல் தான். தமிழ் கடவுளான முருகப்பெருமானின் பக்தர்களால் உலகம் முழுவதும் மிக கோலாகலமாக கொண்டாடப்படும் விழாக்களில் ஒன்றுதான் தைப்பூச பெருவிழா. இது 10 நாள் திருவிழாவாக ஆண்டுதோறும் கொண்டாடப்படும். உலகில் உள்ள பல்வேறு நாடுகளிலும் இந்த தைப்பூச பெருவிழாவானது அரசு விடுமுறையாகவும் அறிவிக்கப்படும். லட்சக்கணக்கான பக்தர்கள் கூட்டம் கூட்டமாக பால்குடம் ஏந்தியும் பல மைல் தூரம் பாத யாத்திரையாக வந்து முருகனுக்கு நேர்த்திக் கடன்களை செலுத்துவார்கள். வருகின்ற ஜனவரி 25ஆம் தேதி தைப்பூச திருவிழாவானது வந்திருக்கின்றது. அன்றைய தினம் முருகப்பெருமானை நாம் எப்படி வழிபாடு செய்யணும், எந்த நேரத்தில் வழிபாடு செய்யணும் என்பதை பத்தின பல முக்கியமான தகவலை தான் பார்க்க போறோம். அதனால இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க. அது மட்டும் இல்லாம இந்த பதிவை நீங்க பார்த்துட்டு இருக்கும் பொழுதே முருகப்பெருமானுக்கு போற்றி போற்றி அப்படின்ற திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மறக்காம 3 முறை பதிவு செஞ்சிடுங்க. நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
இந்த தைப்பூச பெருவிழா முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் ஒன்றான பழனி முருகன் கோவிலுக்குரிய விழா என்றாலும் உலகம் முழுவதிலும் உள்ள அனைத்து முருகன் கோவில்களிலுமே இந்த தைப்பூச பெருவிழாவானது கோலாகலமாக கொண்டாடப்படும். இது தமிழர்களின் விழாவாகவும் பக்தர்கள் கொண்டாடுவதுண்டு. பல பகுதிகளில் தைப்பூச தினத்தன்று தேரோட்டமும் நடைபெறும். முருகப்பெருமானுக்கு உரிய மிக முக்கியமான மிகவும் சக்தி வாய்ந்த விரதங்களில் ஒன்றாக கருதப்படுவது இந்த தைப்பூசம்தான். தை மாதத்தில் பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளை தான் தைப்பூச திருநாளாக கொண்டாடுகின்றோம். இந்த நாளில் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து பாத யாத்திரை செல்வதும், காவடி எடுப்பது, அலகு குத்துவது, பால்குடம் எடுப்பது, அன்னதானம் செய்வது என பல விதங்களில் பக்தர்கள் தங்களின் நேர்த்திக்கடன்களை நிறைவேற்றுவார்கள். முருகப்பெருமானுக்கு சஷ்டி திதியில் விரதம் இருந்தால் குழந்தை பிறக்கும். கார்த்திகை நட்சத்திரத்தில் விரதம் இருந்தால் கஷ்டங்கள் தீரும். இது அனைவருக்கும் தெரியும். அதே போலவே இந்த தைப்பூசத்தில் முருகப்பெருமானை வேண்டி விரதம் இருந்தால் என்ன கேட்டாலும் கிடைக்கும். வாழ்வில் வெற்றி வேண்டும், ஞானம் வேண்டும், முன்னேற்றம் வேண்டும் என்பவர்கள் இந்த தைப்பூச தினத்தன்று வேல் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. முருகப்பெருமான் அசுரர்களை அழித்து தேவர்களை காப்பதற்காக அன்னை பராசக்தியிடம் இருந்து ஞான வேலை பெற்ற தினமே தைப்பூச திருநாளாகும்.
வேல் வேறு முருகன் வேறு கிடையாது. தமிழகம் மட்டுமன்றி உலகின் பல பகுதிகளிலும் மூலஸ்தானத்தில் முருகன் விக்கிரகத்திற்கு பதிலாக வேல் மட்டும் வைத்து வழிபடும் வழக்கமும் உள்ளது. வேல் என்பது வெற்றியின் அடையாளமாகும். இது ஞானத்தின் அடையாளமாகவும் சொல்லப்படுகிறது. வேல் என்ற சொல்லிலிருந்து தோன்றியதே வேல் என்ற சொல்லாகும். வேலின் கூர்மையான பகுதி அறிவு கூர்மையானதாக இருக்க வேண்டும் என்பதையும், அகண்டு விரிந்த பகுதி ஞானம் விரிந்ததாகவும் இருக்க வேண்டும் என்பதனையும், கீழே உள்ள தடி போன்ற பகுதி அறிவு ஆழமானதாக இருக்கவும் உறுதியானதாகவும் இருக்க வேண்டும் என்பதையும் குறிப்பதே ஆகும். அதனால் தைப்பூச தினத்தன்று வீட்டில் வேல் இருந்தாலும் அதற்கு அபிஷேகம் செய்து வேல் விருத்தம், கந்தர் அலங்காரம் போன்ற பதிகங்களை பாராயணம் செய்வது வழிபடுவது மிகவும் உயர்வான பலன்களை கொடுக்கும். இந்த ஆண்டு தைப்பூச திருவிழாவானது ஜனவரி 25ஆம் தேதி வியாழக்கிழமை அன்றைய தினம் வருகிறது. அன்றைய தினம் இரவு 11:56 வரை பௌர்ணமி திதி உள்ளதால் நாள் முழுவதும் பௌர்ணமி திதியாக கணக்கில் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் பூசம் நட்சத்திரம் காலை 9:14 மணிக்கு துவங்குகிறது. பௌர்ணமி திதியும் பூசம் நட்சத்திரமும் இணையும் நாளிலேயே தைப்பூச வழிபாடு செய்ய வேண்டும். இதனால் காலை 9:20 முதல் 10:30 வரையிலான நேரத்திலும், மாலை 6:15 முதல் 7:30 வரையிலான நேரத்திலும் தைப்பூச வழிபாட்டை மேற்கொள்வது மிக மிக சிறப்பு. இந்த தைப்பூசத்தன்று வீட்டில் உள்ள முருகப்பெருமான் படத்திற்கு சிவப்பு நிற மலர்களை சூட்டி விளக்கு ஏற்றி வழிபட வேண்டும். சிவப்பு நிற மலர்கள் கிடைக்கவில்லை என்றால் வெள்ளை நிற மலர்கள் அல்லது என்ன மலர் கிடைக்கிறதோ அதை கொண்டு பூஜை செய்யலாம். பாயாசம், சர்க்கரை பொங்கல் என ஏதாவது ஒரு இனிப்பை நெய்வேத்தியமாக செய்து படைக்கலாம். எதுவும் முடியாதவர்கள் 2 வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு வாங்கி வைத்து மனதார முருகா என சொல்லி வழிபடலாம். முருகனுக்குரிய மந்திரங்கள், பாடல்கள் ஏதாவது ஒன்றை பாடி உங்களின் வேண்டுதல் அல்லது கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் முருகனிடம் சொல்லி முறையிடலாம். நீங்கள் மனதார உள்ள முருகி முருகா என ஒரு முறை அழைத்து முருகப்பெருமானிடம் முறையிட்டால் அவர் உள்ளம் மகிழ்ந்து நீங்கள் கேட்ட வரத்தை அப்படியே தருவார். மேலும் அறுபடை வீடுகளில் முக்கிய வீடாக விளங்கும் பழனிமலை ஆண்டவருக்கு இந்த தைப்பூச திருநாளில் கோலாகலமான பூஜைகள் செய்து காண கிடைக்காத அற்புத விஸ்வரூபமாக பக்தர்களுக்கு காட்சி கொடுக்கிறார். தைப்பூச நாளில்தான் அன்னை பார்வதி தேவி முருகப்பெருமானுக்கு வேலை வழங்கினார். தன் கையில் இருக்கும் வேலை கொண்டு அசுரவதம் புரிந்து தேவர்களையும் பூலோக மக்களையும் முருகப்பெருமான் காத்தருளினார். எதிரிகள் தொல்லை நீங்க தைப்பூச நாளில் முருகனை மனமாற நினைத்து வழிபட்டால் சகலமும் வெற்றியாகும். சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் சந்திக்கும் இந்த தைப்பூச திருநாளில் சூரியனின் அம்சமாக இருக்கும் சிவனும் சந்திரனின் அம்சமாக இருக்கும் பார்வதி தேவியும் இணைந்து தங்கள் ஆற்றலை ஒரு சேர வெளிப்படுத்துகின்றனர். இதனால் பிரபஞ்சம் முழுவதும் அதீத சக்தி கொண்டுள்ள இந்த தைப்பூசத்தன்று முழு நேர விரதம் இருக்காவிட்டாலும் அசைவ உணவுகளை தவிர்த்து விடலாம். பாலும் பழமும் மட்டும் சாப்பிட்டு கொண்டு மனமாற முருகப்பெருமானை பூஜிக்க வேண்டும்.
முருகப்பெருமானுக்கு 6 அகல் விளக்குகளில் நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். மேலும் இந்த நாளில் முருகன் கோவிலுக்கு சென்று முருகனையும் அவர் வைத்திருக்கும் வேலை வழிபடுபவர்களுக்கு தடைகள் அகன்று நினைத்த காரியங்கள் கைகூடும். தைப்பூச நாளில்தான் இந்த பிரபஞ்சத்தில் நீர் உருவாகி நீரின் மூலம் அனைத்து உயிரினங்களும் தோன்றியதாக புராணங்களும் சொல்கின்றன. எல்லா உயிர்களின் பிறப்புக்கு காரணமாக இந்த தைப்பூச நாளில் நம்முடைய சகல பாவங்களும் தீர முருகப்பெருமானுக்கு அபிஷேக ஆராதனைகளை செய்யலாம். தம்பதிகளாக சென்று தைப்பூச விரதம் இருந்து முருகனை தரிசித்து வந்தால் ஒற்றுமை தலைத்தோங்கும். அடிக்கடி சண்டை போடுபவர்கள் இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். மேலும் பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைப்பூசத்தன்று சனி பகவானுக்கு அபிஷேகம் செய்து 8 முறை வலம் வந்து வணங்கினால் தீராத எத்தகைய பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். தேவர்களின் குருவாக இருக்கும் குரு பகவானின் அருள் பெற தைப்பூசத்தன்று குரு பகவானுக்கு மஞ்சள் நிற வஸ்திரம் சாற்றி வழிபட வேண்டும். மேலும் குரு பகவான் மந்திரத்தை உச்சரித்தும் வழிபடலாம். மேலும் வீட்டில் வேல் வைத்து இருப்பவர்கள் வேலுக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யுங்கள். இதனால் நீங்கள் வேண்டிய வேண்டுதல் எல்லாம் அப்படியே நிறைவேறும். பல ஆண்டுகளாக குழந்தை இல்லாதவர்கள் இந்த வேல் வழிபாடு சிறந்த பலனை கொடுக்கும். அன்றைய தினம் அதிகாலையிலேயே எழுந்து நீராடி நெற்றியில் திருநீறு பூசிக்கொண்டு முருகன் மந்திரங்கள், சஷ்டி கவசம், கந்தர் அலங்காரம், திருமுருகாற்றுப்படை, திருப்புகழ், கந்த கலிவெண்பா போன்றவற்றை படிக்கலாம். மேலும் ஓம் எனும் பிரணவ மந்திரத்தை நாள் முழுவதும் உச்சரித்துக் கொண்டே இருக்கலாம். முருகப்பெருமான் மட்டுமல்லாமல் சிவன், பார்வதி, குரு பகவான், சனி பகவான் ஆகியோரையும் வழிபட நினைத்த ஆசைகள் நினைத்தபடி நிறைவேறும். எனவே இந்த நாளை நீங்கள் யாரும் தவற விட்டு விடாதீர்கள். மேலும் சிதம்பரத்தில் கோவில் கண்டுள்ள நடராஜ பெருமான் மார்கழி திருவாதிரை நாளில் தனியாக ஆனந்த தாண்டவம் ஆடி பிரம்மா, விஷ்ணு உள்ளிட்டோருக்கு காட்சி கொடுத்தார். இந்த நாளை ஆருத்ர தரிசனம் என்கிறோம். அதே போலவே இந்த தை மாதத்தில் தான் அன்னை உமாதேவியுடன் இணைந்து ஆனந்த தாண்டவம் ஆடிய கோலத்தில் உமா மகேஸ்வரராக காட்சி கொடுக்கின்றார். இந்த நாளையே தைப்பூச திருநாளாக கொண்டாடுகிறோம். இந்த நாளில் சிவனையும் அம்பிகையும் சேர்த்து வழிபடுவதால் மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும். சிவபெருமான் தில்லையில் தனியாக ஆடிய ஆனந்த தாண்டவத்தை கண்டு ரசித்த அம்பிகைக்கு தானும் அதே போன்று ஆனந்த தாண்டவம் ஆட வேண்டும் என்ற ஆசையும் பிறந்தது. அதன்படி அம்பாள் ஆனந்த தாண்டவம் ஆடிய திருநாள் தைப்பூசம் என்று புராணங்களும் சொல்கின்றன. இந்த நாளில் அம்பிகையும் சேர்த்து வழிபட்டால் நாம் நினைத்த வரங்கள் எல்லாம் உடனே கிடைக்கும். தைப்பூச நாளில் தான் பூமியில் தண்ணீர் தோன்றி அதிலிருந்து உயிர்களும் உருவானதாம். இதனால் ஆதி அந்தமில்லாத அருள் வடிவான சிவபெருமானை இந்த நாளில் நாம் வழிபட வேண்டும். தைப்பூசம் என்பது ஆரம்பத்தில் சிவனுக்குரிய வழிபாட்டு நாளாக இருந்ததாகவே சொல்லப்படுகிறது. பிறகு சிவசக்தி அம்சமாக முருகன் திகழ்வதாலும் முருகனின் வாழ்க்கையுடன் நெருங்கிய தொடர்பு கொள்ளும் நாள் என்பதாலும் இது முருகருக்குரிய வழிபாட்டு நாளாகவும் இருக்கின்றது. மேலும் குரு பகவானின் அவதார தினம் தைப்பூசம் என்றும் குரு பகவானின் நட்சத்திரம் பூசம் என்றும் சொல்வார்கள். இதனால் தைப்பூசத்தன்று குரு பகவானை வழிபட குரு பகவானின் அருள் கிடைக்கும். கல்வி, தொழில், திருமணம், பதவி, ஞானம் இவற்றிற்கு காரணமானவர் குரு என்பதால் அவரை வழிபட வாழ்வில் உயர்வு ஏற்படும். மேலும் அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணையாக விளங்கிய வள்ளலார் இறைவனுடன் ஜோதியில் ஐக்கியமான தினம் இந்த தைப்பூசம். இந்த நாளில் வடலூர் வள்ளலார் ஞானபீடத்தில் அதிகாலையில் 7 திரைகள் விலக்கி ஜோதி தரிசனம் காட்டப்படும். இறைவன் ஒளி வடிவானன் என்பதை உணர்த்துவதும் இறைவனின் ஜோதியில் கலப்பதை மனித பிறவி நோக்கமாக இருக்க வேண்டும் என்பதை உணர்த்தும் தத்துவம் இதுவே ஆகும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல முக்கியமான தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.